நம்முடைய தவத்தினால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த சக்தி. தவம் செய்தவர்களுக்கு மட்டுமல்ல, தவம் என்றால் என்ன என்றே தெரியாதவர்களுக்கும் அவள்தான் ஒரு பொக்கிஷமாக இருக்கிறாள். எப்படியாம் பௌர்ணமி நிலா இருக்கிறது இல்லையா, இந்த பௌர்ணமி நிலா மேலே இருந்த அமிர்தம் மாதிரி அதனுடைய ஒளி கிரணங்களை பொழிகிறது பூமியை நோக்கி. பூமியில மாட மாளிகை மீதும் அதனுடைய கிரணங்கள் விழுகிறது, கோவில் கோபுரத்திலேயும் விழுகிறது, ஒரு பொய்கை குளத்திலேயும் விழுகிறது, சாக்கடை அல்லது குப்பை மேட்டின் மீதும் விழுகிறது. பௌர்ணமி நிலாவுக்கு அதனுடைய அமிர்த கிரணங்களுக்கு கோபுரம் என்றோ குப்பை மேடு என்றோ வேறுபாடு கிடையவே கிடையாது. அது தன்னுடைய அந்த கருணையை பொழிந்து கொண்டேதான் இருக்கும். நாம் தான் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோம், கிரகித்துக் கொள்கிறோம் என்பதை வைத்து நாம் கோபுரமாக இருக்கிறோமா அல்லது கண்டுகொள்ளாத குப்பை மேடாக இருக்கிறோமா என்பது நம்முடைய கர்ம பலனை பொறுத்ததாக இருக்கிறது. இது ஆதிசங்கரர் சொன்ன செய்தி என்று காஞ்சி பெரியவர் சொல்லக்கூடிய செய்தியாகும் இது. அப்படி என்றால் மேலே இருந்து வரக்கூடிய அந்த பௌர்ணமி கிரணம் ஒரே மாதிரி இருக்கிறது பூமிக்கு. நாம் அதனை கோபுரமாக இருந்து நம்பிக்கையோடு உட்கிரகித்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகிறார். அப்படி பார்த்தால் பூத்த வண்ணம் காத்திருக்கக்கூடிய இந்த அம்பிகையை நாம் எப்பொழுதும் தொழுதால் மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்கிறார் அபிராமி பட்டர். உன்னை தவிர நான் யாரை போய் அம்மா வணங்கப் போகின்றேன், யாராக இருந்தாலும் என்ன, தாய்போல் வருமா என்று அன்னை அபிராமியை போற்றி பரவுகிறார் அபிராமி பட்டர்.